Rishapam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பாதியில் நடப்பதாக தெரிகிறது. மாத பிற்பாதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகும் வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு முன்னெடுத்துச் செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். சில புதிய நபர்களால் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பில் இருந்து உங்களை திசை திருப்பலாம். எனவே அதிக கவனம் தேவைப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தங்களுக்குள் நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும். உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். பரிகாரம்: மாதத்தின் முதல் பாதியில் வெள்ளி மோதிரத்தில் பதிக்கப்பட்ட நல்ல தரமான ஓபல் ரத்தினத்தை பெற்று சுக்லபக்ஷ வெள்ளிக்கிழமையன்று உங்கள் மோதிர விரலில் அணியுங்கள்.